இந்தியாவில் ட்ரெடிஷ்னலில் ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களோட ஆடைகளும் இருக்கும். எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ட்ரெடிஷ்னலாக தான் ரெடி ஆவாங்க. இந்த ஆடைகளுக்கு பின்னாடி ஒரு விவசாயம் இருக்குன்னு தானே. ஸோ இன்றைக்கி நம்ம sericulture, அதாவது பட்டுப்புழு வளர்ப்பு, அதை பற்றி தான் நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பட்டு உற்பத்தியில் இந்தியா என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்தியா பட்டு வளர்ப்பில் 52,360 கிராமங்களில் பண்ணிட்டு இருக்காங்க. இயற்கையான முறையில் 4 வகையான பட்டு உற்பத்தியை பண்ணிட்டு இருக்காங்க. மல்பெரி, எரி, தசார், முகா இது மாதிரி 4 வகையான பட்டை உற்பத்தி பண்ணிட்டு வராங்க. இந்தியா பட்டு உற்பத்தியில 2வது இடத்துல இருக்கு. 2022 451 பில்லியனை கொண்டு வந்திருக்கு. 2028 1194 பில்லியனை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிசினஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பிசினஸை பண்றதுக்கு உங்களுக்கு 1.5 ஏக்கர்ல ஒரு தோட்டம் இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஷெட் போடுற மாதிரி நீங்க இடத்த அமைக்கணும். இந்த பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல உங்களுக்கு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரையும் தேவைப்படும். இந்த பிசினஸை நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு கம்மியான முறையில தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பிசினஸ்க்கு முக்கியமா மல்பெரி இலைகள் தேவைப்படும். இந்த மல்பெரி இலைகளை எவ்வளவுக்கு நம்ம பராமரிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மல்பெரி செடிகளை எப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மல்பெரி செடிகளில் உள்ள குச்சிகளை வாங்கி நம்ம 1 ஏக்கர் இல்லைன்னா 1.5 ஏக்கர் இடத்துல நீங்க நட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த செடிகளுக்கு ஏற்ற மாதிரி உரங்களை வாங்கி நீங்க அதுல போடணும். இந்த செடிகள் வளர்றதுக்கு மொத்தமா உங்களுக்கு 60 நாட்கள் தேவைப்படும். அதுக்கப்புறமா நீங்க பேட்ச் பேட்சா இதை அறுவடை செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பட்டுப்புழு எப்படி வளர்க்கறது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நம்ம பட்டுப்புழுக்களை வாங்கணும். இதை நம்ம பட்டுப்புழு முட்டையாவும் வாங்கலாம். இதை நம்ம 7 நாட்கள் புழுக்களாகவும் வாங்கி வளர்க்கலாம். நம்ம பட்டுப்புழு துறையில கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க ஏரியால உள்ளவங்க sericulture பண்றாங்கன்னா அவங்க கிட்ட கூட நீங்க பேசி வாங்கிக்கலாம். அப்புறமா இந்த பட்டுப்புழுக்களை எல்லாம் வளர்க்கறதுக்கு ஒரு ஷெட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம வச்சிருந்துருக்கணும். இந்த பட்டுப்புழுக்களை எல்லாம் விட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா புழுக்களுக்கு தேவையான நம்ம மல்பெரி இலைகளை போட ஆரம்பிச்சிடணும். அந்த பட்டுப்புழுக்கள் அந்த இலைகளை நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். பட்டுப்புழுக்கள் 4 வாட்டி தோல் உரிக்கும். இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம சுண்ணாம்புகளை அடிக்கணும். தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் முன்னாடி அந்த பட்டுப்புழுக்கள் சாப்பாடை எடுத்துக்காது. கடைசி 6 நாள் தாங்க நமக்கு முக்கியம். அந்த பட்டுப்புழுக்களுக்கெல்லாம் நம்ம மல்பெரி இலைகளை தவறாம கொடுக்கணும். 21 நாட்கள்லேயே இந்த பட்டுகள்லாம் உருவாகி வந்துடும். இதுக்கப்புறமா இதை நம்ம எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம பட்டுப்புழு அங்காடியில சேல்ஸ் பண்ணலாம். அவங்களே உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி அக்கௌண்ட்ல காசும் ஏற்றி கொடுத்துருவாங்க. இந்த பிஸ்னஸை பண்ண தெரியாதவங்களுக்கு கூட கவர்மெண்ட்ல நிறைய கோச்சிங் கிளாஸ் கொடுக்குறாங்க. நீங்க அது மூலியமா கூட இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். இதுக்கான ஃபண்டும் அவங்களே கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 1 லட்ச ரூபா முடியும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வளர்க்குற விதத்தை பொறுத்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸை நம்ம பண்ணுறப்ப கவனமாக எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பட்டுப்புழுவோட யூசேஜ் பற்றி பார்க்கலாம். பட்டுப்புழுவை நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹோமில் வளர்க்குற பெட்டுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. மெடிக்கல் ஃபீல்டுக்கும் யூஸ் பண்ணுறாங்க.
மல்பெரி பட்டுப்புழுக்கள் இந்த உலகத்தில் விலை மிகுந்ததாக இருக்குது. இந்த மல்பெரி பட்டுப்புழுக்களை நிறைய லேப்ஸுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இதனால் அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்டும் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பட்டுப்புழுக்களை ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வளர்ப்பு மல்பெரி, ரெண்டாவது காட்டு மல்பெரி. இதை டெக்ஸ்டைல்ஸுக்கும் பயோமெடிக்கலுக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டுப்புழுவோட பியூபாவை புரோட்டீன், லிபிட்ஸ், மினரல்ஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. சில்க்வாமை நிறைய விதமாக யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒன்று டால்கம் பவுடருக்கு யூஸ் பண்ணுறாங்க. பென்சில் இண்டஸ்ட்ரியில் பேக்கேஜுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. கார்பெட், பலவிதமான சாரீஸ்க்கும் யூஸ் பண்ணுறாங்க. இதை குயின் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் மல்பெரி பட்டுகளில் முக்கியமான நாடுகளில் வளர்த்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா எக்ஸ்போர்ட்டில் நிறைய பட்டுகளை சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்களும் இந்த பிஸ்னஸை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா 2028இல் நீங்கள் நல்ல ரீச்சை கொடுக்கலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.